என் டேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு, டைம் வந்து ஆறரை மணி ஆகுதுங்க. காலையில் கிளம்பியாச்சு இப்போ தான். ஆமாம், சிஎன்ஜி ஃபில் பண்ணியாச்சு, கேஸ் ஃபில் பண்ணியாச்சு. பங்க்கில் சரியான கூட்டம். ஸோ அதனால் நான் அந்த ஃபில் பண்ணதை எடுக்க முடியல. பாருங்கள், இப்போ மீட்ரு சிஎன்ஜி ஃபில் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்ம அவ்வளோதான், நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். காலையில் நைட்டில் மழை இல்லைங்க. காலையில் பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை வந்துருச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மழை வந்தாலே கொஞ்சம் கடுப்பு தான் இருக்கும் வண்டி ஓட்ட. சரி பார்க்கலாம், அப்படியே கிளம்புவோம். இன்னும் இங்கேருந்து நம்மளுக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு. போவோம், போயிட்டு ஃபஸ்ட் ட்ரிப்பு எங்கே அடிக்குது என்ன அடிக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க போகலாம். எது எப்படியோ அங்கே வண்டி ஓட்டுறது கஷ்டமாக இருந்தாலும் ஆனால் கிளைமேட் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குல்ல, சூப்பராக பார்க்கவே. ஆமாம், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது கிளைமேட் இன்னைக்கு. பார்க்கலாம், போகலாங்க, போயிட்டே இருக்கோம். நம்ம ரெடில்ஸ் டோல் போயிட்டு யூபரும் ரேப்பிடோவும் ஆன் பண்ணுவோம், பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா டோல்கேட் வந்துட்டோங்க, ரெடில்ஸ் டோல்கேட் வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணலாம்னா யூபரையும் ரேப்பிடோவும் ஆன்லைன் போய் போட்டுடலாம். போட்டு பார்க்கலாம், ஃபஸ்ட்டு யார் டியூட்டி கொடுக்குற பார்க்கலாம். ஓகேங்களா, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் ட்ரிப் எங்கே அடிக்குதோ கிளம்பி போகலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரம் வெயிட், ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம ஏரியா மாதாவரம் தான். ஏன்னா இங்கேருந்து அந்த சில டைம் டியூட்டி டியூட்டி விழுறதுக்கு லேட் ஆகுது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா மாதாவரம் போயிட்டோம்னா கொஞ்சம் குயிக்காக விடும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம் விழுதா இல்லையான்னு. அதுக்கப்புறம்லாம் மாதாவரம் போயிடும். சரி வாங்க உள்ளே போகலாம். ஆப்புக்குள்ளே போயிட்டு ஆன்லைன் போடும். பார்த்தீங்கன்னா நம்ம சோழிநல்லூரில் இருக்காங்க. நம்ம குளத்தூர்லேருந்து நம்ம சோழிநல்லூர் வந்தோம், I T park. Bill amount பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தொன்று. கஸ்டமர் வந்து ஐநூறுரூவா கொடுத்தாங்க. ஓகேவா, இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து எங்கன்னா ட்ரிப் அடிக்கிறோம் பார்க்கலாம். வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். செம்ம மழைங்க இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன் கிட்டே இருக்காங்க. காலையிலேருந்து ரொம்ப பிஸி. மழை வேறு, சரியான மழை. எல்லா இடத்துலையும் சரியான மழை. மழை விட்டா மாதிரியே தெரியல, ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஆமாம், இப்போது வந்து பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன் கிட்டே இருக்கோம். பார்க்கலாம் இங்கேருந்து அடுத்த ட்ரிப் எங்கே போகிறோம்னு தெரில. இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் ட்ரிப் எதுவும் அடிக்கல, அடிச்சோடனே பார்க்கலாம். இருக்கும் ஜெயச்சந்திரன். என்னடா வீடியோ எடுக்காம லாஸ்ட்டாக வந்து வீடியோ போகிறான்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, சரியான மழை, வீடியோ எடுக்கவே முடியல இன்னைக்கு முழுக்க. உங்களுக்கே தெரியும், நம்ம இருக்கிறது ஒரே ஒரு ஃபோன் மட்டும்தான். அந்த ஒரு ஃபோன் வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்க முடியல. ஒரு கேமரா கூடிய சீக்கிரம் வாங்கணும். கேமரா இல்லை ஃபோன் இன்னொன்று இருந்தால் மட்டும்தான் வீடியோ போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் போல். ஏன்னா இதுலேயே டியூட்டிஸ் வர்றதையும் இதுலேயே பார்க்கணும், ப்ளஸ் எல்லாமே இந்த ஃபோன்லேயே பார்க்கணுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வந்துட்டுங்க வீட்டுக்கே வந்துட்டு மழை, அதனால் என்ன பண்ணுறது, முடிச்சிட்டேன். இன்றைக்கி ஏர்னிங்ஸ் எவ்வளோன்றதை பார்க்கலாம். ஓகேவா? ம் பார்க்கலாம் சார். ஓகேங்க, முன்னாடியே சொல்லிடுறேன், பாய் சொல்லிடுறேன். ஓகேவா? நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு ஒரு விளாகில், நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்க வருவேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம், புதுசாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ரொம்ப செம்ம சில்லுன்னு இருக்குது கிளைமேட். எங்கள் வீட்டுக்கிட்ட வந்துட்டுங்க, வீட்டு பக்கத்தில் வந்துட்டு ஆல்மோஸ்ட்டு. சரி, வீட்டுக்கு போய் சாப்பிட்டு படுத்துட்டு நாளைக்கு பார்க்கலாம். Good night. இது மறுநாள் காலையில். நேற்று நம்ம ஃபுல்லாக வீடியோ முடிக்க முடியல. ஏர்னிங்ஸ்லாம் போட்டேன், ஆனால் அது ப்ராப்பராக போட முடியல. அதாவது சில இதெல்லாம் இருக்குது. நான் என்னெல்லாம் ஓட்டுனோ அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் போட்டிருக்கேன், அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரியா? இன்றைக்கி லீவு போகல, ஏன்னா செம்ம மழை, நேற்று நல்ல மழை. அதனால் இன்றைக்கி போனோம்னா கண்டிப்பாக நீ நம்மளை வச்சு செஞ்சிடும் மழை. ஸோ அதனால் இன்றைக்கி போகல, வீட்டில் தான் இருக்கேன். ஓகேவா? இன்றைக்கி அவ்வளோதாங்க, போக முடியாது இன்றைக்கி. சரியா? நேற்று ஓட்டுனதெல்லாம் வந்து எவ்வளோ ஓட்டணும் அது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து அப்படியே போடுறேன், அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? பார்க்கலாம், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.